செல்வராசா வஜேந்திரன் யூ ஹாவ் சிக்ஸ் மினிட்ஸ் அவைக்கு தலைமை தாங்குகின்ற தலைவர் அவர்களே மின்சார சபை சட்டமூலம் தொடர்பாக இங்கே விவாதம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது இந்த சட்டமூலமானது மிக நீண்ட காலத்திற்கு இலங்கையில் வாழுகின்ற இலங்கையில் உள்ள ரெண்டு தேசத்து மக்களையும் பாதிக்கக்கூடிய ஒரு சட்டம் மூலம் தமிழ் தேசம் சிங்கள தேசம் இரண்டு தேசங்களினது மக்களினதும் மீதும் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சட்ட மூலமாக இருக்கின்றது அவ்வாறான ஒரு சட்ட மூலத்தை கொண்டு வந்து நிறைவேற்றுவதற்கான ஒரு அங்கீகாரம் இந்த அரசாங்கத்துக்கு இருக்கிறதா என்கின்ற ஒரு பாரிய கேள்வி இருக்கின்றது கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டிலே மக்களானை பெற்றிருந்த கோட்டாவே ராஜபக்சவும் அவருடைய தலைமையிலான அரசாங்கமும் மக்களால் விராட்டி அடிக்கப்பட்டு மக்கள் வழங்கிய ஆணையை வாபஸ் பெற்றிருக்கின்ற ஒரு நிலைமையிலே இடைக்காலத்திற்காக பொறுப்பேற்றிருக்கின்ற மக்களானை இல்லாத முற்று முழுதாக நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது விதமான மக்களால் நிராகரிக்கப்பட்ட ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த பதவியை ஏற்றுக்கொண்டு மக்களால் விரட்டப்பட்ட நாடாளுமன்றம் மக்களானை மூலப்பெறப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு அரசாங்கம் இந்த சட்டமூலத்தை கொண்டு வருவது மிக நீண்ட காலத்திற்கு இந்த தீவினுடைய ரெண்டு தேசங்களையும் பாதிக்கக்கூடிய ஒரு புடி அத்தோடு வடக்கு கிழக்கிலே பல இடங்களிலே இந்த காற்றாலை மின் உற்பத்திகள் மேற்கொள்ளப்படுகின்றது அது தொடர்பாக எங்களுடைய தேசத்தில் உள்ள எங்களுடைய அரசியல் தரப்புகளோடு எந்த விதமான உரையாடல்களும் மேற்கொள்ளப்படவில்லை இதே எதேச்சாதிகாரமாக எங்களுடைய தேசத்திலே இந்த காற்றாலைகள் நிறுவ தொடர்பான முடிவுகள் எடுக்கப்படுகின்றது குறிப்பாக மன்னார் மாவட்டத்திலே நிறுவப்பட்டிருக்கின்ற காற்றாலைகள் மற்றும் தனங்களப்பு பகுதியிலே நிறுவப்பட்டிருக்கின்ற காற்றாலைகளால் மீன் உற்பத்தி பாதிக்கப்படுகின்ற அதே நேரத்திலே மக்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கும் பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது ஆகவே இந்த செயல்பாடுகளை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம் எங்களுடைய தேசம் சார்ந்து எடுக்கப்படுகின்ற முடிவுகள் எங்களோடு தான் எடுக்கப்பட வேண்டும் ஆனால் அந்த அடிப்படையில் எந்த செயல்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டிருக்கவில்லை அந்த அடிப்படையிலே இந்த சட்டமூலத்திற்கு எங்களுடைய ஆதரவை வழங்க முடியாது என்பதனை இந்த இடத்திலே பதிவு செய்து கொண்டு நான் வேறு உடையங்களுக்குள் செல்கின்றேன் யாழ்ப்பாணத்திலே தொடர்ச்சியாக அல்லது வடகிழக்கிலே போலீஸாருடைய அராஜகங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற நேரத்திலே கடந்த பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று ஒரு இளைஞர் ஸ்ரீலங்கா வட்டுக்கோட்டை போலீசாருடைய கஸ்டடியில் இருந்தபொழுது கடுமையாக சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்ட நிலைமையிலே படுகொலை செய்யப்பட்டிருந்தார் கொல் உயிரிழந்திருந்தார் அவருடைய கொலை தொடர்பாக நாலு போலீஸார் கைது செய்யப்பட்டிருக்கின்ற போதிலும் கூட அந்த சித்திரவதைகள் நடைபெற்ற நான்கு நாளும் அந்த கோட்டை நிலையத்திலே பொறுப்பதாக பொறுப்பதிகாரியாக இருந்த ஓ ஐ மீது இதுவரைக்கும் எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கவில்லை இது தொடர்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் உரிய கவனம் செலுத்தாமல் இருப்பது ஏன் என்கின்ற ஒரு கேள்வி எங்கள் மத்தியிலே எழுந்திருக்கின்றது ஆகவே இது தொடர்பாக உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் நேற்று முன்தினம் பொன்னாலை பகுதியிலே கிருஷ்ணவேணி என்கின்ற ஒரு பெண் தலைமைத்துவ குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பெண் தன்னுடைய வளவிலே ஒரு குழாய் ஒன்றை அமைப்பு அமைத்து கொண்டிருந்த பொழுது அங்கு சென்ற வட்டுக்கோட்டை போலீசில்லிய போலீசார் அந்த அனுமதி புறப்படவில்லை என்பதனை காரணம் காட்டி அவரிடமிருந்து எண்ணாயிரம் ரூபா கப்பத்தை பெற்றுக்கொண்டு சென்றிருக்கின்றார்கள் அந்த தாய்க்கு உடைய மகன் இப்பொழுது காப்போத்தா உயர்தரம் படித்து கொண்டிருக்கின்றார் அவர் தன்னுடைய பாடசாலை கல்வி நேரம் போக மிகுதி நேரத்திலே கூலி வேலை செய்து அதிலே சேமித்த பணத்திலே தான் இந்த குழாய் கிணறு அமைக்கின்ற பணி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது அந்த பணத்திலே தான் எண்ணாயிரம் ரூபாய் பிடுங்கி சென்றிருக்கிறார்கள் வட்டுக்கோட்டை போலீசார் அந்த போலீசாருடைய பெயர் சுமணஸ்ரீ குமார மற்றும் கசுன் என்ற மூன்று போலீஸ் உத்தியோகத்தர்கள் இந்த கப்பத்தை பெற்றிருக்கிறார்கள் இவர்கள் தொடர்பு இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அடுத்ததாக ஆனைக்கோட்டை ஆறுகால் மடம் பகுதியைச் சேர்ந்த கந்தசாமி சேகரன் என்கின்ற மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு நபர் கடந்த பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காரநர் பகுதியிலே ஒரு கிராம சேவையாளர் அலுவலகம் ஒன்றில் சந்தேகத்துக்கிடமான முறையில் நிற்கிறார் என்ற தகவல் கிராம சேவையாளரால் பட்டுக்கோட்டை போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டு போலீசாரால் அவர் கைது செய்யப்பட்டு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார் அதற்கு பிற்பாடு பதினெட்டாம் திகதி பதினோராம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பொன்னாலை சந்திக்க ஒரு பற்றைக்குள்ளிருந்து சிதைந்த நிலையில் அவருடைய சடலம் மீட்கப்பட்டது முடியாது அந்த செய்தியை சேகரிப்பதற்கு சென்ற ஊடகவியலாளர் புவனேஸ்வரன் கஜிந்தன் என்ற ஊடகவியலாளர் போலீசாரால் அச்சுறுத்தப்பட்டிருக்கின்றார் அந்த அந்த கொலை தொடர்பாக இன்றுவரை வரை கைது செய்யப்படவில்லை இது போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட படுகொலை வட்டுக்கோட்டை போலீசாரால் அதே போன்று காங்கேசந்துரை விசேட போலீஸ் பிரிவை சேர்ந்த ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் அவருடைய போலீஸ் இலக்கம் தொண்ணூறு எண்ணூற்றி இந்த நபர் கடந்த கடந்த சில இருபத்தோராந்தேதி மே மாதம் இருபத்தோராந்தேதி வாளால் பொதுமகன் ஒருவரை இருக்கிறார் அவர் அந்த அந்த சம்பவம் தொடர்பாக இன்று வரை அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை கடந்த முப்பதாம் தேதி யாழ்ப்பாணம் ஒருங்கிணைப்பு குழு யாழ்ப்பாணத்திற்கு பொறுப்பான உதவி அத்தியட்சியர் கூறுகிறார் அந்த அங்கே ஒரு தற்காப்பு நடவடிக்கையாக அவர் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலை தடுக்க முற்பட்ட அந்த தவறுதலாக அந்த வாழ்வெட்டு நடைபெற்றது அப்பட்டமான போய் என்னிடம் ஆவணங்கள் இருக்கிறது அந்த ஆவணங்களை நான் இங்கே சமர்ப்பிக்கின்றேன் இந்த படங்களை சபையினுடைய நடவடிக்கைகளுக்காக இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அத்தோடு கடந்த நான்காம் தேதி பாதுகாப்பு அமைச்சு செயலாளரினாலே ஒரு வெத்தமானி வெளியிடப்பட்டிருக்கிறது புலிகளதும் தமிழர் புனர்வாழ்வு கழகத்தினதும் சொத்துக்கள் முடக்கப்படுவதாகவும் வேறு சில அமைப்புகளது நான் முடிக்கிறேன் அமைப்புகளது சொத்துக்கள் முடக்கப்படுவதாகவும் அந்த வெத்தமானி வெளியிடப்பட்டிருக்கின்றது இந்த விடுதலை புலிகளதும் தமிழர் புனர்வாழ்வு கழகத்தினதும் சொத்துக்கள் முடக்கப்படுவதாக வெளியிட்டப்பட்ட வெத்தமானி மீளப்பெறப்பட வேண்டும் இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் புலிகள் மீதும் தமிழர் புனர்வாழ்வு கழகத்தின் மீதான தடைகள் நீக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம் அத்தோடு ஒரு நிமிடம் கொடுங்கள் அத்தோடு பல்கலைக்கழக ஊழியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அதனால் மாணவர்கள் தொடர்ந்து பாதிக்கப்படுகிறார்கள் இங்கே ராஜாங்க அமைச்சர் கல்வி உயர்கல்வி ராஜாங்க அமைச்சர் சொன்னார் தாங்கள் அதை தீர்ப்பதற்கு பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி ஆனால் அந்த ஊழியர்களோடு பேசப்பட்ட விடயங்கள் தொடர்பாக எழுத்து மூல உத்தரவாதம் இல்லாதால் தொடர்ந்து போராட்டம் நடைபெறுகிறது அதனால் மாணவர்கள் தொடர்ந்து பாதிக்கப்படுகிறார்கள் அதனால் தயவு செய்து அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்திவிட வருகிறேன் நன்றி